புதிய அரசாங்கத்தினுடைய பணிகள் இன்றிலிருந்தே உடனடியாக ஆரம்பிக்கிறது என்று நாட்டின் புதிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அறிவித்துள்ளார். கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தலைமை பதவியிலிருந்து தான் விலகப் போவதாக முன்னாள் பிரதமர் ரிஷி சுனாக் அறிவித்துள்ளார். பிரித்தானியாவில் புதிய ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் அகதிகளின் வரவு இந்த வார இறுதியில் அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. புதிய அரசாங்கத்தினுடைய பணிகள் இன்றிலிருந்தே உடனடியாக ஆரம்பிக்கிறது என்று நாட்டினுடைய புதிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அறிவித்துள்ளார். அதேவேளையில் பதவி விலகிச் செல்கின்ற முன்னாள் பிரதமர் ரிஷி சுனாக் அவர்களுடைய பணிகளை தான் பாராட்டுவதாகவும் அவருடைய பணி மிகவும் பெறுமதியாக இருந்தது என்றும் அதனை தான் குறைத்து மதிப்பிடவில்லை என்றும் புதிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அறிவித்துள்ளார். பதவி விலகிச் செல்லும் முன்னாள் பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள் நாட்டு மக்கள் அனைவரிடமும் மன்னிப்பு கோரினார். அதேவேளையில் இந்த தேர்தலில் தன்னுடைய கட்சி தோல்வி அடைந்ததுக்கு தானே முழு பொறுப்பு என்றும் அதற்கான முழு பொறுப்பை தான் ஏற்றுக்கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அதேவேளையில் கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தலைவர் பதவியிலிருந்தும் தான் விலகுவதற்கு தீர்மானித்திருப்பதாகவும் முன்னாள் பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள் நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையின் போது குறிப்பிட்டார். அடுத்ததாக பழைய பிரதமர் பதவி விலகி போறதும் புதிய பிரதமர் பதவி ஏற்கிறதுமான அந்த சம்பிரதாயம் வந்து எப்படி நடக்கும் என்று சொல்லி பார்ப்போம். முதல்ல வந்து பழைய பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள் உத்தியோகபூர்வமாக கிங் சார்ல்ஸ் அவர்களை சந்தித்து தன்னுடைய பதவி விலகல் கடிதத்தை வந்து கொடுக்கணும், ரெசிக்னேஷன் லெட்டரை வந்து கொடுக்கணும். அதை வந்து கிங் சார்ல்ஸ் அவர்கள் அக்செப்ட் பண்ணணும். கிங் சார்ல்ஸ் அவர்கள் அந்த பதவி விலகல் கடிதத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு பிரதமர் திரும்ப வந்து நாட்டு மக்களுக்கு வந்து தன்னுடைய இறுதி உரையை ஆற்றுவார். பிரதமராக இறுதி உரையை வந்து நாட்டு மக்களுக்கு ஆற்றுவார். அந்த உரையினுடைய தொடக்கத்திலே அவர் சொல்லுவார், நான் காலமாக போய் கிங் சார்ல்ஸ் அவர்களை சந்திச்சு என்னுடைய பதவி விலகல் கடிதத்தை கொடுத்தனான் என்று சொல்லித்தான் அந்த உரையை ஆரம்பிப்பார். அப்படித்தான் இன்றைக்கு நடந்தது. அதுக்கு பிறகு அவர் பதவி விலகி உத்தியோகபூர்வமாக பதவி விலகி போவார். அதுக்கு பிறகு என்ன நடக்கும் என்று சொன்னா, பக்கிங்ஹாம் பேலஸில் இருந்து புதிதாக வர இருக்கின்ற பிரதமருக்கு, அதாவது கியர் ஸ்டார்மருக்கு வந்து உத்தியோகபூர்வமாக அழைப்பு விடுக்கப்படும். அந்த உத்தியோகபூர்வமான அழைப்பை ஏற்று கியர் ஸ்டார்மர் அவர்கள் கிங் சார்ல்ஸ் அவர்களை போய் சந்திக்கணும். சந்திச்சு வந்து உத்தியோகபூர்வமாக கை குலுக்கணும். அந்த கை குலுக்கிற அந்த முறை வந்து, அந்த உத்தியோகபூர்வமாக கை குலுக்கிற முறை வந்து யூகேல ஒரு பாரம்பரியமாக சொல்லப்படுது. அது வளமையான கைகுலுக்கல் இல்லாமல் ஒரு பாரம்பரியமான கைகுலுக்கல். அதை சொல்றது கிஸ்ஸிங் ஹேண்ட்ஸ் என்று சொல்லி, அதான் அதனுடைய பேர் கிஸ்ஸிங் ஹேண்ட்ஸ் என்று சொல்லி. அப்படி கைகுலுக்கி அப்ப கிங் சொல்லுவார், நீங்க இனி வந்து நாட்டினுடைய பிரதமராக பதவியேற்க சொல்லி. அதுக்கு பிறகு அந்த சந்திப்பை முடிச்சு கொண்டு வந்து நாட்டு மக்களுக்கு புதிய பிரதமர் அவர்கள் உரையாற்றுவார். தன்னுடைய கொள்கையையும் தன்னுடைய வாக்காளருக்கு நன்றி சொல்ற இந்த மாதிரியான உரைகளை ஆற்றுவார். அப்படித்தான் இன்றைக்கு நடந்தது. அதுக்கு பிறகு அவர் உத்தியோகபூர்வமாக இலக்கம் 10 டவுனிங் ஸ்ட்ரீட்டில் இருக்கின்ற பிரதமர் அலுவலகத்துக்கு சென்று தன்னுடைய கடமைகளை பொறுப்பேற்றுக் கொள்வார்.
புதிய அமைச்சரவை எப்பொழுது நியமிக்கப்படும், யார் யாரெல்லாம் அமைச்சர்களாக இருப்பார்கள் என்றது இப்போ ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. அது சம்பந்தமான முடிவுகள் இன்று மாலை அல்லது நாளை காலை வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. புதிதாக 22 அமைச்சர்கள் வந்து நியமிக்கப்படணும். ஆனால் நீங்கள் லேபர் கட்சியில பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே 22 அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டிருக்கணும். அதாவது போன வருஷம் செப்டம்பர் மாதமே வந்து லேபர் கட்சி வந்து 22 அமைச்சர்களை வந்து நியமிச்சிருந்தது. அப்ப நீங்க கேட்கலாம், கட்சி ஆட்சியில இல்லை அப்ப ஏன் அமைச்சர்களை நியமிச்ச வேண்டும் சொல்லி. அது ஒரு சம்பிரதாயம். அவர்களை சொல்றது நிழல் அமைச்சர்கள் என்று சொல்லி, ஷேடோ மினிஸ்டர்ஸ் என்று சொல்றது. அதாவது ஆட்சிக்கு நாங்கள் வந்தால் இவர்கள் தான் இன்னென்ன அமைச்சர்களாக இருப்பார்கள் என்று சொல்லி காட்டுறதுக்காக நிழல் அமைச்சர்களை வந்து நியமிக்கிறது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புதிய ஃபினான்ஸ் மினிஸ்டராக, அதாவது வந்து உத்தியோகபூர்வமாக இல்லை நிழல் மினிஸ்டராக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரேஷல் ரீவ்ஸ். ரேஷல் ரீவ்ஸ் அவ தான் வந்து புதிய நிதியமைச்சர். புதிய ஃபாரின் செக்ரட்டரி யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டேவிட் லாமி. டேவிட் லாமி அவர்தான். அதே மாதிரி கலாச்சார அமைச்சர், கல்ச்சரல் மினிஸ்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவனுடைய பேரை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்கள், தங்கம் தெப்பனேர். தங்கம் தெப்பனேர் அதான் அவன் பேர். அப்போ தங்கம் என்ற பேர் வந்து தமிழ் பேரா இருக்கு என்று சொல்லி நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் எஸ், அவாக்கும் தமிழுக்கும் சம்பந்தம் இருக்குது. அவனுடைய அப்பா வந்து இந்தியன் ஸ்ரீலங்கன் குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு தமிழர், அம்மா வந்து பிரிட்டிஷ். எனவே அவர்களுடைய மகள் தான் தங்கம் தெப்பனர். அவ தான் புதிய கலாச்சார அமைச்சராக நியமிக்கப்படுவார் என எதிர்பார்க்கப்படுது. ஏன்னு சொன்னால் அவ தான் இப்ப நிழல் அமைச்சராக இருக்கிறார், நிழல் கலாச்சார அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த மாதிரி லேபர் கட்சியிடம் இப்பொழுது 22 அமைச்சர்கள் இருக்கின்றார்கள். அதே வேளையில் பிரதமருக்கு அடுத்த பதவியில் இருக்கக்கூடிய டிப்யூட்டி பிரைம் மினிஸ்டர், அந்த பதவிக்கு வந்து யார் தெரிவு செய்யப்பட்டிருக்கு என்று சொன்னா ஆஞ்சலா ரெய்னர். ஆஞ்சலா ரெய்னர் அவ தான் பிரதமருக்கு அடுத்த பதவியில் இருக்க போறா. இவர்கள் எல்லோருமே வந்து போன வருஷம் செப்டம்பர் மாதம் நியமிக்கப்பட்டவர்கள், அதாவது நிழல் அமைச்சர்களாக இருக்கின்றார்கள். இந்த நிழல் அமைச்சர்கள் அப்படியே நிஜ அமைச்சர்களாக மாறுவார்களா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்தது ஒரு சுவாரஸ்யமான தகவல். புதிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் எப்பொழுது இலக்கம் 10 டவுனிங் ஸ்ட்ரீட்டில் குடியேறப் போகின்றார்? அதாவது வந்து இன்றைக்கு அவர் போயிட்டு பதவியை பொறுப்பேற்றவர், தன்னுடைய கடமைகளை ஆரம்பித்தவர். ஆனால் அதுதான் இனி அவருடைய உத்தியோகபூர்வமான வசிப்பிடம், இனி அதுதான் அவருடைய வீடு. அந்த வீட்டுக்கு தன்னுடைய குடும்பத்தினரை கூட்டிக் கொண்டு எப்பொழுது அங்கே போகிறார், அதான் இப்போ அடுத்த கேள்வி. இதில் இன்னும் ஒரு சிக்கல் இருக்கு என்னென்னு சொன்னால், பொதுவாக எங்களுக்கு தெரியும் பிரதமருடைய அலுவலகம் வந்து இலக்கம் 10 டவுனிங் ஸ்ட்ரீட், இதுதான் அவர்களுடைய முகவரி. ஆனால் அங்கே வந்து 10 மட்டும் இல்லை, 11, 12, 13 சொல்லி வேற வேற பிளாட்டுகளும் இருக்குமாம். அப்ப புதிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் 10ஆம் நம்பர் வீட்டில் தான் போய் இருப்பார் என்று சொல்லி சொல்ல முடியாதாம். அவர் சில வேளை 11ஆம் இலக்க அந்த பிளாட்டையும் தெரிவு செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்காம். ஏன்னு சொன்னா 1997ஆம் ஆண்டு லேபர் கட்சி வெற்றி பெற்ற போது அவர்கள் 11ஆம் இலக்க பிளாட்டை தானே தெரிவு செய்து அங்கதானே குடியிருந்தவே. எனவே கியர் ஸ்டார்மர் அவர்களும் 10ஆம் நம்பர்ல இருப்பாரா அல்லது 11ஆம் நம்பர்ல இருப்பாரான்னு சொல்லி இது வரைக்கும் தெளிவா தெரியல. அது மட்டும் இல்லாமல் அவர் எப்ப அங்க குடியேற போவார் என்றும் தெரியல. அதாவது எங்களுடைய பேச்சு வழக்கில் சொன்னா எப்ப பால் காய்ச்ச போறார் என்று தெரியல. பிரதமர் தன்னுடைய புதிய வீட்டுக்கு வந்து எப்ப பால் காய்ச்ச போறார் என்று தெரியல. ஏன்னு சொன்னா பிரதமராக பதவியேற்கிற எல்லாருமே வந்து உடனே அன்றைக்கே போய் குடியேறது இல்லையா. அதுக்கு நல்ல உதாரணம், நீங்கள் 2010ஆம் ஆண்டுல வந்து டேவிட் கேமரோன் அவர்கள் பிரதமராக பதவியேற்ற போது 3 வாரம் கழிச்சு தான் தன்னுடைய குடும்பத்தை கூட்டிக் கொண்டு அங்கே குடியேற போனவராம். பிரதமராக வந்து முதல் 3 வாரங்களும் மற்ற மற்ற வேலை எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கு பிறகுதான் குடியேற போனவராம். எனவே புதிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் எப்பொழுது பால் காய்ச்சப் போகிறார் என்பது இன்னும் தெரிய வரவில்லை. முதலாவது பாராளுமன்றம் எப்பொழுது கூடும்? எஸ், இந்த மாதம் 9ஆம் தேதி முதலாவது பாராளுமன்றம் கூட இருக்கின்றது. அதிலிருந்து அடுத்து வரும் 2-3 நாட்களுக்கு அமைச்சர்கள் பதவியேற்பு விழா எல்லாம் நடக்க இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இம்மாதம் 17ஆம் தேதி கிங் சார்ல்ஸ் அவர்கள் தன்னுடைய பங்குக்கு ஒரு உரையொன்றை ஆற்றி, உத்தியோகபூர்வமான உரையொன்றை ஆற்றி நாட்டினுடைய பாராளுமன்றத்தை உத்தியோகபூர்வமாக அவர் ஆரம்பித்து வைப்பார். எனவே இந்த மாதம் 9ஆம் தேதியிலிருந்து பாராளுமன்றம் செயல்பட ஆரம்பிக்கும். புதிய அரசாங்கம் பதவியேற்றிருக்குது. எனவே புதிய பட்ஜெட் வாரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னா, எஸ், அதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னு சொன்னா இன்றைய சூழல்ல இப்ப இருக்கிறது வந்து பழைய அரசாங்கம் கொண்டு வந்த பட்ஜெட், பழைய நிதி அமைச்சர் ஜெரமி ஹன் கொண்டு வந்த பட்ஜெட் தான் இப்ப நடைமுறையில் இருக்குது. எனவே புதிய அரசாங்கம் வந்து இந்த பட்ஜெட்ல வந்து நிறைய மாற்றங்கள் கொண்டு வரும். நிறைய வரிகள்ல இருந்து நிறைய பொருட்கள் விலையிலிருந்து எக்கச்சக்கமான மாற்றங்கள் கொண்டு வருவினம். ஏற்கனவே நிழல் நிதியமைச்சராக இருக்கும் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் போன ஏப்ரல் மாசமே சொல்லியிருந்தவா, தாங்கள் வந்து பதவிக்கு வந்தால், தாங்கள் வந்து புதிய அரசாங்கத்தை அமைக்கும் போது உடனடியாக வந்து இமர்ஜென்சி பட்ஜெட் என்று சொல்லி ஒரு பட்ஜெட்டை தாங்கள் அறிவிப்போம் என்று சொல்லியிருந்தவா. எனவே அந்த வாக்குறுதிக்கு அமைய அடுத்து வரும் சில நாட்களில் அல்லது சில வாரங்களில் வந்து புதிய பட்ஜெட் அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அந்த பட்ஜெட்ல என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் வரப்போகுது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்ததை அடுத்து கலே பகுதியில் இருக்கும் அகதிகள் மிகுந்த உற்சாகம் அடைந்திருப்பதாக அங்கிருந்து கிடைக்கும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த வாரத்தினுடைய இறுதியில், நாளை சனிக்கிழமையும் நாளை மறுதினம் ஞாயிற்றுக்கிழமையும், அதாவது இந்த வார இறுதியில் வந்து அவர்கள் பெருமளவில் யூகே நோக்கி படையெடுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக ஊடகம் ஒன்று எதிர்வு கூறியுள்ளது. ஏனென்று சொன்னால், ஒரு அரசாங்கம் வந்து சடுதியாக மாறும்போது அவர்களை கண்காணிக்கிறதுக்கு அங்கே பெரிய அளவில் ஆட்கள் இருக்காயினும் போலீஸுக்கு வந்து மேலதிக பவர் கொடுக்க போறோம் என்று சொல்லி புதிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஆனால் அது வந்து எப்போ நடைமுறைக்கு வரும், என்ன மாதிரி என்று தெரியல. எனவே இந்த ஒரு இடமாறும் காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு, தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு பெருமளவான அகதிகள் வந்து இந்த வார இறுதியில யூகே நோக்கி படையெடுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அது எந்த அளவுக்கு சாத்தியம் என்று சொல்லி தெரியல. ஏற்கனவே அவர்கள் மிகுந்த உற்சாகத்தோடு இருக்கின்றார்கள். அவர்களே ஒரு கொண்டாட்டத்தில் தாங்கள் வாக்களித்து பிரதமர் கியர் ஸ்டார்மர் வென்ற மாதிரி தாங்களே உற்சாகத்தில் இருக்கின்றார்களாம். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த வார இறுதியில் என்ன நடக்க போகுது. ஏற்கனவே இங்கே ருவாண்டா பிளான் கைவிடப்பட்டுள்ளது. எனவே அது அவர்களுக்கு மிகுந்த உற்சாகத்தை கொடுக்கும். புதிய அரசாங்கத்துக்கு இந்த அகதிகளினுடைய வரவு ஒரு பெரிய ஒரு சேலஞ்சாக, சவாலாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே என்ன நடக்கப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லது அன்பான உறவுகளே, இப்போதைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.